யார் ஒருத்தருடைய ஜாதகத்தில் அபரிமிதமான பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வல்லமை இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, ராகு வலுவாக இருந்து சுபருடைய சேர்க்கை, சுபருடைய பார்வையிலிருந்து கேந்திர கோணங்கள் இருக்கணும். அப்போ அந்த ராகுவை பொறுத்தவரைக்கும் எப்படிப்பட்ட இணைவு பாவத்தில் இருந்தால் யார் ஒருத்தரோட ஜாதகத்தில் நூறு கோடி, இரநூறு கோடி, ஆயிரம் கோடி சம்பாதிப்பாங்கிற விஷயத்த இந்த காணொலியில் முழுமையாக பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கொள்ளும் நன்னிலை பிறந்தே இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நவ கிரகங்களில் எந்த கிரகத்தோட தசை நடக்கும் பொழுது ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, நூறு கோடி இப்படி பல மடங்கு பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. நவ கிரகங்களில் ராகு மட்டும்தான் ஒரு மாய கிருஷ்ணன். ராகு மட்டும்தான் ஒரு பச்சோந்தி கிரகம். கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் சிறு வயதிலிருந்து என்ன குறும்பு செஞ்சாலும் மக்கள் அதை எப்படி பெருமையாக பேசிக்கிட்டாங்களோ, கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரம் கோபியரோட இருந்தாலும் கூட அதை எப்படி பெருமையாக எடுத்துக்கிட்டாங்களோ, அது மாதிரி ராகுவை பொறுத்தவரைக்கும் ஒரு போத கிரகம், போக கிரகம் இருந்தாலும் கூட ராகு திசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது செல்வ செழிப்பான அபரிமிதமான பணத்தை கொட்டி கொடுத்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட ராகுவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருக்கும் பொழுது கோடிகளை கொட்டி கொடுப்பாருன்னு பார்த்துடலாங்க. ஒரு சிலர் ஷேர் மார்க்கெட்டில் நூறு கோடி சம்பாதிச்சிருப்பாங்க, திடீர்னு பல மடங்கு சம்பாதிப்பாங்க. எலான் மஸ்க்லாம் பார்த்துட்டுனா ஒரு பத்து பதினைந்து வருடத்தில் பல மில்லியன் கோடி சம்பாதிச்சிருக்கிறார். அப்போ என்ன காரணம்னா, ராகு தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது, ராகு ஒரு சில இடங்களில் இருக்கும் பொழுது, சில பாவங்கள் வலுத்து இருக்கும் பொழுது, அது பாவாதிபதி பொறுத்தவரைக்கும் சுபராக இருந்து சுபர் பார்வையில் சுபர் தொடர்புல ராகு இருந்தால் தசையை நடத்தும் பொழுது அபரிமிதமான பணம் கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ராகு கேதுக்கள் நிழல் கிரகமாக இருந்து பச்சோந்தி கிரகமாக இருக்கிறனால அந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, பார்வை எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ராகுவை பொறுத்த வரைக்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேர்த்தில் அந்த ராகு மட்டும் பதினெட்டு ஆண்டுகள் தசை நடத்துறதுனால அந்த ராகு இருள் கிரகமாக இருந்து பச்சோந்தி கிரகமாக இருந்து மற்ற கிரகங்களுடைய கதிர்வீச்சுகளை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால, உதாரணமாக ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார். இரண்டாவது, ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ, சுபகிரகமோ பாவகிரகமோ அந்த கிரகத்தை போல செயல்படுவார். அந்த ராகுவை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகத்தை போலவும் செயல்படுவார். ராகு எந்த நட்சத்திரத்துடைய சாரத்தில் இருக்கிறாரோ அந்த அதிபதியை போல செயல்படுவார். எல்லாத்துக்கும் மேலே அவர் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தின் வழியாக செயல்படுவார். அப்போ பார்த்துக்குங்க, ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாயக்கண்ணன், மாயக்கிருஷ்ணன். ராகுவை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார்.
தான் கூட இணைந்திருக்கக்கூடிய கிரகத்தை போல செயல்படுவார், பார்த்த கிரகத்தை போல செயல்படுவார், ராகு நின்ற நட்சத்திர அதிபதியை போல செயல்படுவார், ராகு நின்ற பாவத்தை செயல்படுத்துவார். அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் பச்சோந்தி கிரகமாக இருந்தாலும் கூட எல்லாத்தையும் கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை ராகு கேதுக்களுக்கு இருந்தாலும் ராகு மட்டுமே நீண்ட நெடிய தசையை நடத்துறதுனால ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் பல்லாயிரம் கோடி, பல நூறு கோடி, லட்சம் கோடி சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ராகு தசையில் மட்டும்தான் சம்பாதிச்சிருப்பாங்க. ராகு தசையில் மட்டும்தான் பணம் கிடைச்சிருக்கும். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகத்துடைய ஆகர்ஷ சக்தி இழுத்து தன் வழியே கொடுப்பார். அப்போ உண்மையாலுமே ராகு திசை நடக்கும் பொழுது அபரிமிதமான செல்வ செழிப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்கள் லக்னம் எந்த லக்னம்னு பாருங்கள். அந்த லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினொன்றில் உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். தன்னுடைய தசை நடத்தும் பொழுது சுபருடைய பார்வை, சுபருடைய சேர்க்கையில் ராகு இருந்தால் அபரிமிதமான செல்வ செழிப்பு கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, மூன்றாம் இடத்துல rishabham த்தில் சுக்கிரன் வீட்டில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோ. அவரை குரு பார்த்துட்டா சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார், குருவுடைய பார்வையில் இருக்கிறார். அப்போ வாழ்க்கையில் ராகு தசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக அபரிமிதமான செல்வ செழிப்பு கிடைக்கும். நம்முடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் பலகட்ட ஆய்வுக்கு பிறகு ராகு தசை நடத்தும் பொழுது ராகு எந்தெந்த இடத்துல இருந்தால் யோகத்தை தரும்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆ மேடம் எருது சுறா நண்டு kanni ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனித்தொயிலும் ராஜயோகம் செப்பே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உண்மையாலுமே பூமேடைன்னு என்ன, பஞ்சு மெத்தை போல் அந்த மெத்தையில் படுத்து யார் உருளுவாங்க அப்படின்னா ஆ மேடம் எருது சுறா நண்டு kanni. ஆ மேடம், மேடம்னா மேச ராசியில், எருதுனா ரிஷப ராசி, சுறானா மகர ராசி, kadagam ங்கிறது கடக ராசி, கன்னினா கன்னி ராசி. அப்போ ஆ மேடம் எருது சுறா நண்டு kanni ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனில் தொயிலும் ராஜயோகம் போற்றிடுவர். வேறு இன்னும் புகழக்கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்திலும் கிரகம் இருந்ததாயில் தேமேவு பர்வதமாம் சீமானாகும் யோகம் செப்பே. அப்போ ஏமாறாதே நான்கு கேந்திரத்திலும் அப்படின்னா லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் மட்டும் எல்லா கிரகங்களும் இருக்குது. அப்போ லக்கண கேந்திரத்தில் எல்லா கிரகம் இருந்துச்சுன்னா தேமேவு பர்வதமாம் சீமானாகும் ராஜயோகம் செப்பே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் எல்லா கிரகம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. லக்னத்தின் அதிபதியும் கேந்திரத்தில் தான் இருப்பார், ராசியின் அதிபதியும் கேந்திரத்தில் தான் இருப்பார், தசா நடத்தக்கூடிய தசா புத்திகளும் கேந்திரத்தில் இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பான வாழ்க்கையை, அபரிமிதமான வாழ்க்கையை சீமான கொப்பா வாழ்வீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பணக்காரனா செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்வீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆ மேடம் எருதுசுரா நண்டு kanni ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூ மேடை தனித்தொழிலும் ராஜயோகம் சொல்லியிருக்கிறதுனால mesham, rishabham, அதற்கு அடுத்தபடியாக kadagam, kanni, magaram, இந்த அஞ்சு இடத்துல உங்களுக்கு ராகு இருக்குது. அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் லக்னத்திற்கு மூன்று பதினொன்றாம் இடமா வர்றார். அதுவும் சுபரோட வீட்டில் இருக்கிறார். கண்டிப்பாக ராகு தசை நடக்கும் பொழுது சுபர் சேர்க்கை சுபர் தொடர்பில் இருந்தால் நூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அற்புதமான ஜாதகம் உங்கள் ஜாதகம். இது எல்லாத்துக்கும் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போயிருந்தா எந்த யோகத்தையும் அனுபவிக்க இயலாதுன்னு புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக பாருங்க தெரியும், ஆ மேடம் எருதுசுரா நண்டு கண்ணு ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்த நேர்க்கில் பூ மேடை தனித்தொழிலும் ராஜயோகம் போற்றிடுவர். வேறு இன்னும் புகழக்கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்திலும் இடைவிடாமல் கிரகம் இருந்ததாகில் தேமேவு பர்வதமாக யோகமாகும் சீமானாகும் ராஜயோகம் செப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது mesham, rishabham, kadagam, kanni, magaram இந்த இடத்துல ஒருத்தருக்கு ராகு அமர்ந்து அது லக்கணத்திற்கு மூன்றாம் இடமாகவோ பதினொன்றாம் இடமாகவோ இருந்து அந்த கிரகத்திற்கு சுபகிரக சேர்க்கை சுபகிரக தொடர்பு இருந்து தசை நடத்தும் பொழுது அபரிமிதமான கோடிகளை கொட்டு கொடுப்பார் ராகு. உதாரணத்துக்கு மீன லக்னத்தில் சிகப்பு கலர் புள்ளி வச்சுருக்கோம். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல ராகு அமர்ந்து அது சுக்கிரனோட வீடாக இருந்து குருவை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலிருந்து பார்த்தாலோ கன்னியிலிருந்து பார்த்தாலோ அல்லது மகரத்திலிருந்து பார்த்தாலோ குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராகு தசை நடத்தும் பொழுது சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால அபரிமிதமான கோடிகளை கொட்டு கொடுப்பார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ கடக லக்கணம் எடுத்துக்குவோம். கடக லக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். அது ரிஷப வீடாகவும் போயிருச்சு. இப்போது குருவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ இருந்து ராகுவை பார்க்கும் பொழுது ராகு தசை நடக்குதுன்னா பல கோடிகளை கொட்டு கொடுப்பார். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். இப்போது பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ராகு தசை நடத்தும் பொழுது குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்தோ அல்லது கன்னியிலிருந்தோ கடகத்திலிருந்தோ பார்க்கும் பொழுது அபரிமிதமான கோடிகளை தன்னுடைய தசையில் கொட்டி கொடுப்பார். அப்போ உண்மையாலுமே ஆ மேடம் எருசுரா நண்டு kanni ஐந்து இடத்தில் கருணாகம் அமர்ந்த நிற்கில் பூ மேடை தனித்தொழிலும் ராஜயோகம் போற்றிடுவன் சொல்லியிருக்கிறனால இந்த மாதிரி இடங்களில் ராகு இருந்து தசை நடத்தும் பொழுது மாய கிருஷ்ணனை போல அபரிமிதமான ஆற்றலோடு எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளை தானே வாங்கி தன்னோட அகர்ஷ சக்தி மூலியமா அபரிமிதமான செல்வ செழிப்பான கோடீஸ்வர ராஜயோகத்தை கொடுத்தே தருவார். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாங்க. வணக்கம்.